வணக்கம். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என் தமிழ் சமூக உறவுகளுக்கு வேளாளர் வேந்தர் AMBIVENKATESAN. தற்கால சூழ்நிலையில் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் தமிழகத்திலே இன்றைக்கு இரண்டு இரு பெரும் தலைவர்கள் இறந்து போய் மறைந்திருக்கின்ற சூழ்நிலையில் சமூக நல்லிணக்க கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம். அதனுடைய அடிப்படையில் தேர்தலை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். இன்றைக்கு அந்த அமைப்பில் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அமைப்பும், மறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அமைப்பும், அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அமைப்பும், வேளாளர் வெள்ளாளர் எனும் வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்பும், பறையர் இன சமூகத்தை சேர்ந்த அமைப்பும், போயர் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்பு, அதெல்லாம் பேச்சுவார்த்தை இப்போ தான் துவங்கியிருக்கோம். நான் பேசினது முன்னாடி எல்லாமே கன்ஃபர்மேஷன் ஆகிருக்கு. இப்போ பேச்சுவார்த்தை துவங்கியிருக்கிறது போயர் சமுதாயம், கம்மாளர் சமுதாயம், நாயுடு சமுதாயம், இது போன்ற ஏனைய சமுதாய மக்கள்கிட்ட அத்தனை பேர்ட்டையுமே நாங்கள் பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்கோம். வெகு விரைவாக என் தமிழகத்தில் எந்தெந்த வந்து சாதிகளுக்கெல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அத்தனை சாதிய சமூகங்களையும் ஒருங்கிணைத்து உடனடியாக நாங்கள் தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். உண்மையிலேயே எல்லோருக்குமே பிரதிநிதித்துவம் வேணும். இங்கே அரசியல் என்ற பெயரில் திராவிட கட்சிகள் ஒரு மாயையான அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் மாற்றத்தை நோக்கி எங்களுடைய கூட்டணி நகரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாம் உழைப்பது அந்தந்த சமுதாயத்தினுடைய மக்களுடைய மேம்பாட்டுக்கு தான், சரியா? அதனால் இந்த தகவலை பார்த்துவிட்டு ஒருங்கிணைப்பாளர் நான் இருக்கேன், ஒருங்கிணைப்பாளராக AMBIVENKATESAN இருக்கேன். இந்த தகவலை பார்த்துவிட்டு பேரவை அமைப்புகள், கட்டமைப்பு, கொஞ்சம் கட்சிகள், இதெல்லாம் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ உங்கள் அத்தனை பேருமே என்னுடைய இந்த நம்பருக்கு தொண்ணூற்றி ஒன்பது நானூற்றி இருபது இருபத்தி மூன்று நானூற்றி இருபத்தி மூன்று என்ற இந்த நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேரவையினுடைய அடையாளங்கள், பேரவையில் நீங்கள் இருக்கக்கூடிய பதவி, தலைவர், பொதுச் செயலாளர் போன்ற பதவி, இதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை பார்த்துட்டு நாங்களே நாங்கள் கூப்பிட்றோம், சரியா? திரும்பி நாங்கள் தொடர்பு கொள்கிறோம். இந்த கூட்டணி நிச்சயமாக ஒரு மகத்தான வெற்றி கூட்டணியாக அமையும் என்பதில் எங்களுக்கு துளி அளவும் கூட சந்தேகமில்லை. வெகு விரைவாக தலைவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பத்திரிகையாளரை சந்திக்க இருக்கின்றோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AMBIVENKATESAN. தொடர்ந்து களப்பணி செய்து கொண்டே இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் மகிழ்ச்சியோடு. நன்றி.